முதலில் நாம் பொதுவாக சிவனை வெறும் கடவுளாக மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் அவர் வெறும் கடவுள் மட்டுமல்ல, பாண்டிய நாட்டின் முதல் அரசராகவே இருந்திருக்கிறார். மேலும் அவருடைய மகன்தான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்த ஆசான் என்றும் தெரிகிறது. ஆக ஓர் அரசன் எப்படி மொழியை வளர்த்தான் என்பதுதான் ஆரம்ப புள்ளி. அடுத்து நம்முடைய சித்தர்கள் உலக அளவில் மிக முக்கிய பங்கு வகித்திருக்கிறார்கள். ஒன்று, உலகளாவிய தொடர்பு. இந்த சித்தர்கள் நம் நாட்டுடன் மட்டுமல்லாமல் பல நாடுகளுடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள். உதாரணமாக போகர் மற்றும் காலங்கிநாதர் ஆகியோர் சீனாவுடனும், ராமதேவர் அரேபிய நாட்டுடனும், ரோம முனிவர் ரோமானிய நாட்டுடனும் தொடர்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இரண்டு, ஆழமான அறிவியல் அறிவு. இந்த சித்தர்கள் செடி கொடிகள், விலங்குகள் மற்றும் உயிரினங்களின் குணங்களை மிக துல்லியமாக ஆராய்ந்து அறிந்தவர்கள். மூன்று, நாகரிகத்தின் கட்டுமானம். அவர்கள் வெறும் வைத்தியர்கள் அல்ல. மனம், உடல் மற்றும் ஒருவரின் செயல், வினைப்பயன் ஆகிய இந்த மூன்று விஷயங்களையும் மையமாக வைத்து ஒரு வலிமையான நாகரிகத்தையே கட்டமைத்திருக்கிறார்கள். இதன் விளைவாகத்தான் இந்த தமிழ் வாழ்வியல் உலகமெங்கும் பரவி சித்தர்கள் நம்முடைய கலாச்சாரத்தில் ஓர் அங்கமாகவே இருந்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த காணொளியை உங்களுக்கு பிடித்திருந்தால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஒரு லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறோம்.